அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. இஸ்லாம் அழகு பெறுவது எப்படி? அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு அடியான் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படின்னு நான் மனதால் ஏற்று நாவால் மொழிஞ்சிட்டானா அவனுடைய எல்லா பாவமும் மன்னிக்கப்பட்டுருது. அதுக்கப்புறம் அவன் செய்யற ஒவ்வொரு நன்மைக்கு தீமைக்கு நிகரா இருக்கும். ஒவ்வொரு நன்மைக்கு பதிலாக 10 நன்மை முதல் 700 மடங்கு நன்மை வரை அவனுக்கு கிடைக்குமா. அதே அவன் ஒரு பாவம் செஞ்சானா அந்த பாவத்துக்கு ஒரே ஒரு தண்டனை, ஒரே ஒரு தீமை மட்டும்தான் எழுதப்படுமா. அதுக்கு ஒரே ஒரு தண்டனை மட்டும்தானா. அதையும் அவன் அல்லாஹ்வை பயந்து அந்த பாவத்திலிருந்து மன்னிப்பு கேட்டு அல்லாஹ் மன்னிச்சிட்டானா அந்த தண்டனையும் கிடையாதா. இதை நபி அவர்கள் சொன்னதா அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கிறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.